எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோக்களுமே உங்களுக்கு பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் 2025 ஃபஸ்ட் டே, அதாவது நியூ இயர் அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி விளக்கமாக இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். இதன்படி நீங்கள் செய்துவிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத அளவிற்கு பண மழை வந்து சேரும், கடன் வராது. பரம ஏழையும் பெரும் பணக்காரராக மாறுவது என்பது உறுதி. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது 2024 பல பேருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கும், சில பேருக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் 2025 பல பேருனோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண போகுது அப்படின்னு சொல்லலாம். எப்படிங்க அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த 2025 3 பெயர்ச்சி ஏற்பட இருக்கு. 4 கிரகங்கள் தன்னுடைய இடத்தை மாற்றுது. நாலுமே முக்கியமான கிரகம். ஒன்று சனி பெயர்ச்சி. சனி பகவானை பற்றி உங்களுக்கு தெரியும். தர்மகாரகன், நீதிமான் என்று சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். இவர் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். நவகிரகங்களிலேயே மெதுவாக பயணம் செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா அது சனீஸ்வரர் தான். இவர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல 2.5 வருஷம் ஆகுது. அப்படி போகும்போது பல வகையில மாற்றங்களை ஏற்படுத்துவார். அவர் நின்ற ராசியிலும் சரி, அவர் முன் பின் ராசியிலும் சரி, அவர் பார்க்கும் ராசியிலும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதன்படி இந்த 2025 மகர ராசி பெருமூச்சு விடும் காலம். சனியின் பிடியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை, ஏழரைச்சனி நிறைவு பெறுகிறது, நல்லகாலம் தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம். இந்த 2025 ஃபஸ்ட் டே உங்களுக்கு எல்லாருக்குமே சனீஸ்வர பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டுருங்க. இது சனி பெயர்ச்சி நாளில் தான் செய்யணுங்கிறதுல ஃபஸ்ட்டு டே செஞ்சிருங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டால், சனி பகவான் நவ கிரகங்கள்ல மிக மிக ஒரு அற்புதமான கிரகம்ங்க. சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுவே ராகுவுக்கும் இதையே தான் சொல்லுவாங்க.
இந்த சனீஸ்வர பகவானினுடைய அருளை நமக்கு கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த நல்லெண்ணெய் தீபம் விளங்கும். ஒரு 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா தனி சனீஸ்வரனினுடைய ஆலயம் இருக்கும். சிவாலயத்திலும் ஒரு சில கோயிலில் தனியாக சனீஸ்வரருக்கு ஆலயம் இருக்குது. இல்லைன்னா நவகிரகத்தில் இருப்பார். அங்கே போயிட்டு 2 விளக்கு, 2 அகல் விளக்கில் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இது ஃபர்ஸ்ட் விஷயங்க. ரெண்டாவது, குரு பெயர்ச்சி நிகழுதுங்க. குரு பெயர்ச்சி, குரு நவகிரகங்களிலேயே இயற்கை சுபர் என்று கூறக்கூடியவர் குரு பகவான். குருவினுடைய அருளை ஒருவர் பரிபூரணமாக பெற்றுவிட்டார் என்று சொன்னால் அவர்களை யாராலும் வெல்லவே முடியாது. மிகப்பெரிய அளவிலான வெற்றியை அவர்கள் அடைவார்கள். குருவருளே திருவருள் என்று சொல்வார்கள். குருவினோட ஸ்பெஷாலிட்டி என்னங்க? மற்ற கிரகங்களை காட்டிலும் குருவுக்கு ஏங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டால், குரு எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் நின்ற இடத்திலிருந்து எந்த இடத்தை பார்த்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பலப்படுத்துவார், சுபப்படுத்துவார். பார்க்கும் இடத்தில் இருக்கக்கூடிய வினையை நீக்குவார். இதுதான் அதில் இருக்கிற மெயினான ஒரு விஷயம். இப்போ மற்ற கிரகங்கள் மறைவு வீட்டில் இருந்தாலோ பாதகமான வீட்டில் இருந்தாலோ அது பார்க்குற பார்வையும் கெடு பார்வையாக தான் அமையும். இப்போ சனிலாம் வந்து 8லேருந்து பார்த்துட்டாருன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி குரு வந்து நின்ற இடம் எப்படியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீசப்பட்டு கூட இருக்கலாம். முழுமையாக பலம் இழக்கிறதுக்கு பேர் தான் நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். முழுமையாக நீச்சப்பட்டு கூட இருக்கலாம். பட் ஆனால் சனீஸ்வர பகவான் குரு பகவான் எந்த இடத்தில் இருந்து பார்த்தாலும் அவருடைய பார்வை சுபபலனை கொடுக்கும். அவருடைய பெயரும் நிகழுது. இது இப்போ நாங்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், குரு பகவானுக்கு ஸ்பெஷலான ஒரு வழிபாடுனா மஞ்சள் நூல் திரியால நெய் தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு வழிபாடு செய்யலாம். அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி குரு பகவானை சிரத்தையோடு வழிபாடு செய்யுங்கள். சிறந்த பலனை குரு பகவான் உங்களுக்கு அருள்வார். மஞ்சள் நிறத்திலான இனிப்புகள், லட்டு, ஜிலேபி, இந்த மாதிரியான பூந்தி, இந்த மாதிரியான ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, சக்கரை பொங்கல், இதை வந்து குரு பகவானுக்கு படைச்சு நைவேத்தியமாக நீங்கள் படைச்சி பக்தர்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதன் மூலமாக என்ன ஆகும்னா குருவினுடைய பரிபூர்ண திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன் உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அதே நேரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி குரு சனியினுடைய பெயர் முக்கியமோ அதே மாதிரி ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. இந்த 2025 ராகு கேதுக்களின் பெயரும் நிகழுது. ராகு கேதுக்கள் மிக முக்கியமான கிரகங்கள். தான் இருக்கும் இடத்தை தன்னுடைய இடமாக கருதி ஆட்சி செய்யும் கிரகங்கள். மற்ற கிரகங்களினுடைய அந்த ஒரு காரகத்துவத்தை தான் எடுத்து அதனுடைய திசையில் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக ராகு கேதுக்கள் உண்டு. சூரிய சந்திரனையே கிரகிக்கும், அதாவது கிரகணப்படுத்தும் தன்மை ராகு கேதுகளுக்கு உண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கவனிக்கிற கிரகமாகவும் ராகு கேதுக்கள் வருவாங்க. பொதுவாக அந்த ராகு கேதுக்களை பொறுத்த மட்டிலே யாராக இருந்தாலும் சரி, இந்த 2025 ஃபஸ்ட்டு டேவில் ராகு கேதுக்கள் இவர்களுடைய பரிபூரண அருள் கிடைக்கணும்னா கேதுவினுடைய அதிதேவதையான விநாயகரை வணங்க வேண்டும். கேதுவுக்கு அதிதேவதை விநாயகர். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தீபம், தேங்காய் எண்ணெய் தீபம், 2 அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டு வேண்டிக்கிட்டா ரொம்ப நல்லது. ஒன்று. ராகுவுக்கு துர்காதேவி அருகில் இருக்க அம்மன் ஆலயமோ இல்லை சிவாலயத்திலேயோ இருக்கிற துர்கையின் சன்னதிக்கு சென்று துர்கையை மனப்பூர்வமாக வணங்கி நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் துர்கா தேவியினுடைய அருள் கிடைக்கும். இதன் மூலமாக ராகுவினுடைய கெடுபலன்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யணும். 2025 ஃபஸ்ட் டே அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பு சிறப்பு சிறப்பு. சரிங்க, மேலும் என்னங்க செய்யலாம்? நைட் டைம் ஈவினிங் ஒரு 6லேருந்து 7 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கிற எல்லா நபர்களையும் வீட்டின் வெளியிலே கிழக்கு பார்த்தபடி நிற்க சொல்ல வேண்டும். கிழக்கு பார்த்தபடி நிற்க சொல்லுங்க. நிற்க சொல்லி வரமிளகாய் கையில் ஒரு 2-3 வரமிளகாயை எடுத்துக்கிட்டு நபர்களை சுற்றி போட வேண்டும். சுற்றி போட வேண்டும். சுற்றி இந்த வரமிளகாயை நீங்கள் எரித்து விட வேண்டும். ஒரு கொட்டாங்குச்சியில் நெருப்பு பொருத்தி அதில் போட்டுடலாம். இல்லை பார்த்தீங்கன்னா அடுப்பு இருந்தால் அதில் போட்டுடலாம். வெறும் வரமிளகா கொஞ்சம் கல்லுப்பு வச்சு சுற்றி போட்டுருங்க. இந்த வரமிளகா கல்லுப்பை சுற்றி போட்டிங்கனாவே மேக்சிமம் இந்த 2025 உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். 2024 எத்தனையோ திருஷ்டிகள், எத்தனையோ சங்கடங்கள், கஷ்டங்கள், மற்றவர்களினுடைய கெடு பார்வையில் உங்களுடைய லைஃப் எப்படி எப்படியோ சேஞ்ச் ஆகிருக்கும். நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், பட் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சவால்களையும் விரக்திகளையும் அனுபவித்து விட்டோம் என்று வருத்தப்படக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பான முறையில் இந்த ஒரு வழிபாட்டை செய்வதின் மூலமாக நிச்சயமாலும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், உங்களை பிடிச்ச தரித்திரம் எல்லாம் நீங்கிடும். அன்னைக்கு உப்பு குளியலை குளிங்க. குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அதை குளிங்க. தலைக்கு அருகம்புல் வச்சு தலையோட தண்ணி ஊற்றி குளிங்க. எதுக்குங்க இப்படி செய்ய சொல்கிறீங்க? நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், எதுக்காக இப்படி செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான தரித்திரங்களும் நீங்கும். சரிங்களா? இதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அது அத்தனையும் கதிரவனை கண்ட பனி போல விலகுவதற்கு இது வழிவகை செய்யும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.